செரிமானம் முதல் நீரிழிவு வரை வெற்றிலை அடிக்கடி சாப்பிட்டால் இந்த நோய்களே வராது. சூப்பர் ஃபுட்ஸ் தொடர்ந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்ம நூற்றாண்டுகளாக சில பாரம்பரிய தாவரங்கள் நம்மளுடைய இயற்கையோடு இயல்பாகவே பின்னி பிணைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட தாவர வகைகள்ல ஒண்ணுதாங்க இந்த வெற்றிலை. சண்டிகர்ல இருக்கக்கூடிய குளுஹுல் என்ற நிறுவனம் ஆரோக்கிய நிபுணருமான டாக்டர் ககன் சித்து அவரு இதை பத்தி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். இதய வடிவிலான அடர் பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய வெற்றிலைகளை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வெற்றிலையுடைய தனி சிறப்புக்கு காரணம் என்ன? நாட்டுல சில பகுதிகளில் பான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெற்றிலை பல நூற்றாண்டுகளா நம்மளுடைய பாரம்பரிய மருத்துவத்துடைய ஒரு பகுதியா இருக்கு. வெற்றிலைகள் எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு கொடுக்கும். இந்த இலைகள் செரிமான ஆரோக்கியத்தை சிறப்பா வைக்க, வாய்வழி ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு, சருமத்துடைய தெளிவை மேம்படுத்துறதுக்கு, மன ஆரோக்கியத்தை சிறப்பா வச்சிருக்க, ரத்த சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்த, வலி வீக்கம் இதெல்லாமே குறைக்க, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த அப்படின்னு ஏராளமான வழிகளை நம்ம உடம்ப சிறப்பா வைக்கிறதுக்கு உதவுது அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து நம்ம வெற்றிலை சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம செரிமான அமைப்புக்கு இயற்கையுடைய தனிப்பட்ட உதவியாளர் அப்படின்னு செயல்படுறதாக டாக்டர் சொல்றாங்க. வெற்றிலைகளை நீங்க நல்லா மென்னு சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உமிழ்நீர் உற்பத்தியை தூண்ட உதவுது. இதுல உணவை உடைக்கக்கூடிய நொதிகள் இருக்கு. இந்த நொதிகள் செரிமான ஆரோக்கியத்துக்கு உதவுது மற்றும் இந்த செயல்முறை இன்ஃபிளமேஷன் மற்றும் அஜீரண கோளாறுகளை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. வெற்றிலைகள் பாத்தீங்கன்னா ஒரு பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு முகவராக இருக்கிறதுனால வாய்வழி ஆரோக்கியத்தை சிறப்பா வைக்குது. தீங்கு விளைவிக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவை எதிர்த்து போராடுறது மூலமா சுவாச புத்துணர்ச்சியை நமக்கு கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை நீங்க தேங்காயோட ஃப்ரெஷ்ஷான வெற்றிலைக்குள்ள துருவன தேங்காய், வெல்லம், ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அப்படியே மடிச்சு கூட நீங்க சாப்பிடலாம். இனிப்பு லேசா காரத்தோட கூடின மாதிரியான ஒரு சிற்றுண்டியா இருக்கும். அதே டைம்ல நமக்கு ஆரோக்கியத்துக்கும் கொடுக்கும். அதே மாதிரி வெற்றிலையில சூடான சுவையான தேநீர் நீங்க தயாரிச்சு குடிக்கலாம். அதே மாதிரி வெற்றிலையை கொஞ்சம் தேனோடு சேர்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியமான ஒரு தனித்துவமான சுவை கிடைக்கும். அதுவும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெற்றிலை பயன்படுத்தி ஸ்மூத்திஸ் ரெடி பண்ணலாம். கூடுதல் சுவைக்காக சமையல் இதை சேர்க்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது மேற் சொன்ன எல்லா பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.